Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு மேலே டூத் பேஸ்ட்டு போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிறீங்க. அது என்னென்னு பார்க்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாப்பிட்டாலே வந்து வாயு பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முழுசாக போடணுனாலும் ஒரு 75% அளவாவது கண்டிப்பாக வந்து போகும். ஸோ எப்பவுமே வந்து நம்ம துவரம் பருப்பு இருக்கும்போது அது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அதாவது 100 கிராம் அளவு துவரம் பருப்புனா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் சிறுபருப்பு சேர்த்து நல்லா கழுகி வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி குக்கரில் வச்சுருங்க. மஞ்சள் தூள் எதுவுமே போடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி மேலே வந்து நுர தழும்பி வரும், அதை வந்து தனியாக எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகி வரதை நீங்கள் தனியாக எடுத்து போகிறனால எந்த ஒரு கேஸ் ப்ராப்ளமும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாம்பார்லாம் நல்லா குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் போட்டு தாளித்து நம்ம எடுத்துருவோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுப்போம். நம்மளோட சாம்பார் எப்பவுமே நல்லா டேஸ்ட்டாக நல்லா கம கமன்னு இருக்கும்னா இந்த மாதிரி நல்லா அந்த சாம்பார் கொதித்து வரும்போது லாஸ்ட்டாக நீங்கள் பெருங்காயத்தூள் போடுங்க. இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்க்கறனால கொதிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்தனா நம்மளோட சாம்பார் நல்லா கம கமன்னு இருக்கும். ஸோ இன்னும் இந்த சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நெய்யோ இல்லைனா பட்டரோ சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செய்யணும்னா நம்மளோட சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல் வந்து லூஸாக இருக்கும், ஒரு கம்மல் வந்து டைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி திருவாணி ரொம்பவும் வந்து லூஸாக இருக்க கம்மலுக்கு வந்து நம்ம இப்போது எப்பொழுதுமே வந்து கழண்டாத மாரி டைட் பண்ணிடலாம். ஒன்றுமே இல்லை, சுலபம் தான். நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி ஒரே ஒரு பூண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு பல்ல நம்ம திருகாணியை போட்டு நல்லா ஒரு 4-5 முறை குத்துனதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் கமலை போட்டு பாருங்கள். அந்த திருகாணி கழண்டவே கழண்டாது. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா இந்த வீடியோக்கு மாதிரி லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்க்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட கேஸ் அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். அதுவும் வந்து ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஏன்னா வந்து ஹெவியாக எதனா சமைக்கிறோம் ஆயில் ஐட்டம் அப்படின்னா ஒரு மாதிரி அதாவது அந்த கேஸ் அடுப்பு மேலே ரொம்ப ஆயிலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் நம்ம தூக்கி விட வச்சுருக்க பவுட்ரோ இல்லைன்னா வந்து அரிசி மாவாகட்டும் இல்லைனா கோதுமை மாவாகட்டும் நல்லா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா வந்து பேப்பர் வச்சு தொடச்சி நீங்கள் அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் லிக்விட் எல்லாம் போட்டு தொடச்சி பாருங்கள். நம்மளுக்கு டபுள் வேலையும் எடுக்காது. அதே சமயத்தில் நம்மளோட அடுப்புமே வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். நம்ம டைரெக்டாக எடுத்ததுமே வந்து ரொம்ப ஹெவியாக இந்த மாதிரி ஆயிலெல்லாம் இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையுமே ஈஸியாக சுலபமாக முடியும். நீங்களுமே உங்கள் வீடுங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுதான் இல்லை வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் எக்ஸ்பீரி ஆகிருக்கும். அதே மாதிரி கோதுமை மாவாகட்டும் ஒரு சில டைமில் வண்டு இந்த மாதிரியெல்லாம் வந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை தூக்கி போடாமல் நீங்கள் இந்த மாதிரி இந்த பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எனக்குமே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த டிப்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
Tips number 4 friends, உருளைக்கிழங்கு கூட டூத் பேஸ்ட்டை போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது என்னென்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் வந்து ஒரு பாதி உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கை நம்ம தோலெல்லாம் நீக்கி எடுத்துடலாம். இந்த வீடியோவில் சொல்கிறபடியே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களுமே வந்து இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸை பார்த்தீங்கன்னா க்ளீனிங் டிப்ஸ் தான். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து கரைகள்லாம் போயிடும். அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி தோல்லாம் நீக்கியாச்சா, நீக்கினதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஸோ நம்ம மிக்ஸி ஜாரில் போடும்போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்க்கணும். தண்ணி எதுவும் சேர்த்து அரைக்கக்கூடாது. ஏன்னா உருளைக்கிழங்குலேயே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கனால ஸோ அதுவே வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஸோ ஒரு சில மிக்ஸி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து அரைப்படாது. அதுக்குன்னு வந்து நீங்கள் அப்படியே போடக்கூடாது, குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, நல்லா அரைஞ்சி வரணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். ஸோ போடுறதுக்கு முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டு அரைக்கிறனால இதுலேயுமே ஒரு பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா இதில் இருக்க சின்ன சின்ன கரைகள், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சாலும் சரி, நம்ம க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சாலும் சரி, ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அது இல்லாமல் வந்து அந்த பிளேடுடைய இடுக்கு பகுதியில் வந்து கரை கரையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு நீங்கள் அரைக்கிறனால அந்த கரை எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நான் போட்டு அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்ஸி ஜாரை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இது கூட வந்து நம்ம தூக்கி போட வச்சிருக்கோம். இந்த பேஸ்ட்டு தான் போடணும்னு இல்லை, நம்ம காலியான வேஸ்ட்டாக லாஸ்ட்டு தூக்கி போட வச்சுருப்போம்ல, ஸோ அந்த பேஸ்ட்டை கூட நீங்கள் கட் பண்ணிங்கன்னா வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு பேஸ்ட்டு கொஞ்சம் கிடைக்கும். ஸோ அதுவுமே நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இதை நான் தூக்கி போட வச்சுருக்க பேஸ்ட்டு தான் கொஞ்சமாக இருக்குது. இதையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 4 to 5 minutes வந்து மிக்சியை வந்து பல்ஸ் மோட்லேயும் அதுக்கப்புறம் நார்மல் மோட்லேயும் வச்சு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். எப்படி நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் இப்போ இந்த ஜாரை வந்து அலசி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மிக்ஸி ஜாரு நல்லா உங்களுக்கு தெரியும். நீங்கள் நோட் பண்ணிங்களா என்னன்னு தெரியல. அந்த பிளேடு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக இருந்துச்சு அந்த இடத்துலலாம் வந்து. ஸோ அந்த கரையுமே போயிடுச்சு, நல்லா கொஞ்சம் பளபளன்னு ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச இதுவை நம்ம என்னத்துக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயில் பிசுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா லிக்விட் போட்டு நம்ம கழுகக்கூடாது. இப்போ நான்ஸ்டிக் பாத்திரத்துக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரைக்கு கரையுமே போகும். அதே சமயத்தில் நம்மளோட நான்ஸ்டிக் பாத்திரமே நீண்ட நாட்களுக்கு வரும். ஸோ ஹெவியாக வந்து ஒரு ஆயில் பாத்திரம்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பவுலில் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம விம் லிக்விடு, நம்ம பாத்திரம் கழுக யூஸ் பண்ணுவோம்ல, அந்த லிக்விடு எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு சாஃப்டான ஸ்க்ராட்ச் விட்டு எடுத்து நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா தொட்டு தொட்டு அந்த பாத்திரத்தில் நல்லா தேய்ச்சி எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பள பளன்னு ஆயிரும். இப்போ நான் இது நல்லா தேய்ச்சி கழுகுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டு, விம் லிக்விட் இதெல்லாம் சேர்ந்து நம்ம இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து நான் இந்த பிளேட்டுமே வந்து இதுவுமே நான் வந்து கலக்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பளபளன்னு ஆயிரும். அதுவும் நார்மலாக வந்து வுட்டன் ஸ்பூன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயில் பிசுக்கெலாம் இருந்துச்சுன்னா ஊறிடும். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவுமே வந்து நல்லா இந்த மாதிரி இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்திங்கனாவே போதும், சூப்பராக பளபளன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மல் வுட்டு ஸ்பூன்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ மெயின்டைன் பண்ணி வச்சா தான் வந்து நம்மளுக்கு நீண்ட நாட்களுக்கு வரும். உப்பு தண்ணி வர வீடுங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிச்சன் சிங்க் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரை கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். அதை ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம க்ளீன் பண்ணால் தான் வந்து எப்பொழுதுமே வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் விட்டோம்னா வந்து கரை படிஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ இந்த சிங்கை பாருங்கள், இப்போ நான் இங்கே கிட்ட பாட்டுறேன் பாருங்கள், அந்த உப்பு கரை படிஞ்சு படிஞ்சு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ஸோ இதை வந்து இப்போ இந்த கார்னர் பகுதியிலையும் நான் இப்போ காட்டுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நான் லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணும்போது இந்த பகுதியுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எப்படி ஒரு மாதிரி கரை படிஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள் லைட்டாக அங்கங்கே. ஸோ இப்போ இந்த சொல்யூஷனை வந்து லைட்டாக இங்கே நம்ம சாஃப்டான ஸ்க்ராட்ச் விட்டுருக்கோம்ல, அதை எடுத்து நல்லா எல்லா இடத்துலையும் நம்ம தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுருக்க சொல்யூஷனை எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா படுற மாதிரி தேய்ச்சி விட்டுடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டதுக்கப்புறம் இதை நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பள பளன்னு ஆயிருக்குன்னு. இப்போ இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கலக்கி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக பள பளன்னு க்ளீனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் வந்து அந்த உப்பு கரை படிஞ்சிருக்காது. இங்கே பாருங்கள், இந்த கார்னர்லாம் எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சிருச்சு, எந்த இடத்துலையுமே வந்து கரையே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே சொல்யூஷன் வச்சு நம்ம கிச்சனோட டேப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம்லாம் கழுவணும்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த வால் டைலில் வந்து போல் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கரை கரையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்க்ராச்சஸ், அழுக்கு இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு எஃபெக்டிவான சொல்யூஷன். உங்கள் வீடுகளையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் வந்து நான்வெஜ்லாம் வந்து நம்ம சமைச்சோன்னா கைகளில் ஒரு மாதிரி ஸ்மெல்லாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்க நீங்கள் இந்த லிக்யூடை கையில் லைட்டாக தேய்ச்சி நீங்கள் கழுகுனீங்கனாவே போதும், சூப்பராக வந்து அந்த நான்வெஜ்ஜினுடைய ஸ்மெல்லுமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம், அதாவது ஒரு 30 வயசு தாண்டினாவே நம்மளோட கைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுருக்கம் விழுற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுருக்கம்லாம் விழாமல் இருக்க நீங்கள் இந்த மாதிரி கைகளை வாஷ் பண்ணிங்கனாவே போதும், நல்லா சூப்பராக வந்து ஷைனிங்காக இருக்கும் நம்மளோட விரல்கள் ஆகட்டும் கைகளாகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இது போல் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.